ஒரு ஊரில் முத்தையான்றவர் விவசாயியாக இருந்தார்.
என்னப்பா ராமு, காலகாத்தாலே பரபரப்பா எங்க கிளம்பி போயின்னு இருக்கா? வேற எங்க போவாங்க, நிலத்துக்கு தான் போயின்னு இருக்கேன். ரொம்ப வேலை இருக்கு, அதனாலதான் சீக்கிரமா போயின்னு இருக்கேன். நீ வரலையா நிலத்தாண்ட? வா ஒன்னா போலாம். எங்க நிலத்துக்கா? நான்லாம் வரலப்பா, நான் கூலிக்கே ஆள் போட்டுட்டு இருக்கேன். அவங்களே எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க, காசு மட்டும் தினமும் கொடுத்துட்டா போதும். ஓஹோ அப்படியா, சரி சரி. என் நிலத்துல நான் தான் எல்லா வேலையும் செய்யணும். சரி டைம் ஆகுது, சாயந்தரம் வந்து பேசுறேன், போயிட்டு வரேன்.
முத்தையா நிலத்து பக்கமே போகிறதில்ல. கூலிக்கும் ஆள் வச்சுட்டு இருந்தார். இவரும் நல்லா ரெஸ்ட் எடுத்துன்னு இருப்பார் வீட்டில்.
ஐயையோ டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கும் போலியே. நிலத்துல வேலை செய்யறவங்க வேற வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க, போய் காசு கொடுத்து அனுப்பிச்சிடுவோம். இந்தாங்கப்பா இன்னைக்கான சம்பளம். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்து எல்லா வேலையும் செஞ்சிருங்க, சரிங்களா? என்ன சரோஜாக்கா, இந்த ஓனரு நிலத்து பக்கம் வர்றதே இல்லை, வேலை செஞ்சுமா செய்யலையோ என்னன்றது கூட வந்து கேட்கறதே இல்லை. ரொம்ப தங்கமான ஓனர் போலியே.
ஓ ஆமாண்டா பட்டாணி, இவர் வர்றதே இல்லை. இவரை ஏமாத்தினா கூட இவருக்கு தெரியாது போலியே. இவர் வந்து பார்க்கறதே இல்லையாடா.
ஏன் சரோஜாக்கா, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அதுக்கு நீயும் ஒத்து வரியா? நம்ம நாளையிலேருந்து வேலை செய்யாம ஏமாத்தின்னு இருக்கலாம். அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா மறுநாள்லேருந்து வேலை செய்யலாம். கண்டுபிடிக்கலன்னா இதுக்கப்புறம் வேலை செய்யாம ஏமாத்தலாம் சரோஜாக்கா அவரை. என்ன நான் சொல்றது, இந்த மாதிரி செய்யலாமாக்கா? நல்லா ஏமாத்தலாம்.
ஓ ஆமாடா, நல்ல யோசனை தான். வேலை செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் ஒரே வலி. சரி, நீ சொன்ன மாதிரி செஞ்சு பார்ப்போம். சம்பளமும் இங்கே எங்கே வந்து கொடுக்குறாரு, அங்கே வீட்டாண்டே கொடுத்துட்றாரு. சரி, நாளையிலேருந்து அந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம்.
அடுத்த நாள் வேலை செய்யாமல் எல்லாரும் ஏமாத்தின்னு இருந்தாங்க.
அடடடடா, வேலை செய்யற நேரத்துல வெட்டியா வேடிக்கை பார்த்துன்னு உக்காந்துன்னு இருக்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? வேலை செய்யாம சம்பளம் வாங்குற சுகம் இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி வாழ்க்கை ஃபுல்லா இருந்தா எப்படி இருக்கும்? என்ன முத்தன்னு வர்றாரு? என்னப்பா தம்பி, வேலை செய்யாம இங்க உக்காந்துன்னு இருக்க? எழுந்து வா, போய் வேலை செய்வோம். நிறைய வேலை இருக்குல்ல, யார் செய்யறது? அட உக்காருங்கண்ணா செய்வோம். நாங்கெல்லாம் வேலை செய்யாம இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கோம்னா ஓனர் நிலத்தாண்டு கூட வர்றதே இல்லை. வந்து என்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னு கூட பாக்குறது இல்லை. நல்லா ஏமாத்தலாம் உக்காந்துன்னு இருண்ணா. எவ்வளோ நாளைக்கு தான் கஷ்டப்பட்டுன்னு வேலை செஞ்சுன்னு இருக்கிறது? அது என்னவோ சரிதான் தம்பி, எத்தனை நாளைக்கு தான் மாடா உழைக்கிறது? ஆமா, இது ஏன் என்கிட்ட முதல்ல சொல்லல? ஆனா இந்த ஓனரை விட்டா வேற எந்த ஓனரையும் நம்மளால ஏமாத்த முடியாது. ஏமாத்தணும்னு முடிவு எடுத்ததும் நல்ல விஷயம்தான். ஆமா, அந்த அக்கா எங்க?
அட நாங்களே இன்னில இருந்து தானே வேலை செய்யாம ஏமாத்தலான்னு முடிவு பண்ணோம். உங்ககிட்ட சொன்னா நீங்க எங்க சொல்லிடுவீங்களோன்னு எங்களுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க எப்படியோ. அந்த அக்கா வீட்டுக்கு போயிருக்கு, சமைச்சிட்டு வந்துடுறேன் பாத்துக்கோ தம்பின்னு சொல்லுச்சு. அந்த அக்கா சம்பளம் வாங்குற இடத்துக்கு அப்படியே நேரம் வந்துடும். வாங்க நம்மளும் போய் சம்பளம்லாம் வாங்கின்னு வந்துடுவோம். இன்னைக்கு நாளே ரொம்ப சூப்பரா போச்சு. சரி சம்பளம் வாங்குவோம் வாங்க.
எல்லாரும் சம்பளம் வாங்குற இடத்துக்கு போனாங்க.
என்னப்பா எனக்கு வேலை எப்படி போச்சு? எல்லா வேலையும் செஞ்சுட்டீங்களா?
இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு முதலாளி வேலை. எல்லா வேலையும் செஞ்சிட்டோம். கை காலெல்லாம் ஒரே வலி இன்னைக்கு.
ம் சரிம்மா சரிம்மா, இந்தாங்க இன்னைக்கான சம்பளமும். இதே மாதிரி நாளைக்கும் சீக்கிரமா வந்து கொஞ்சம் எல்லா வேலையும் செய்யுங்க கடை கடைன்னு.
அடுத்த நாள் ஏமாத்தின்னு உக்கான்னு இருந்தாங்க.
பாத்தியாக்கா, அந்த ஓனரால கண்டே பிடிக்க முடியல. நம்மளும் வேற நிலத்துலலாம் வேலை செஞ்சிருந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டியதா இருந்திருக்கும். அங்க பாரு விறகு எடுத்துன்னு போறாரு அவர், பக்கத்து நிலத்துக்காரரு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு போயின்னு இருக்காரு. சரி வீட்டில் எதனா வேலை இருந்தா போய் செஞ்சுட்டு வந்திருக்கா. மாட்டிக்குவோன்னு பயப்படாத, நீ மாட்டுற அளவுக்கெல்லாம் நான் விட மாட்டேன். பயப்படாம போய் செஞ்சுட்டு வந்துருங்க சரிங்களா?
ஊண்டா தம்பி, நீ சொன்ன ஐடியா சூப்பர். உன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். உங்கள் வீட்லேயும் எதனா வேலை இருந்தால் போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. பட்டாணி ரொம்ப நல்ல பையன், அவன் யார்கிட்டயும் மாட்டியெல்லாம் விட மாட்டான். நம்பி போயிட்டு வாங்க சரிங்களா?
இதே மாதிரி கொஞ்ச நாள் ஏமாத்தின்னு இருந்தாங்க. அறுவடைக்கான நேரமும் வந்துச்சு.
நாளைக்கு வேற எல்லாத்தையும் அறுவடை பண்ணணும். நிலத்தாண்ட போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடணும். போய் எத்தனை நாள் ஆச்சு, வீட்லயே நல்லா என்ஜாய் பண்ணின்னு இருந்தோம்.
அடுத்த நாளும் நிலத்தாண்ட போயிருந்தாரு.
ஐயோயோ என்ன இது, நம்ம செடியெல்லாம் இப்படி காஞ்சு போய் கிடக்குது. ஒரு சோளமும் காணுமே நம்ம செடியில, என்னாச்சுன்னு தெரியலையே. ம் என்ன முதலாளி செடிக்கிட்ட நின்று தனியா பேசி புலம்பின்னு இருக்கீங்க சோகமா? என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுங்க. அடே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என் செடிய? ஒழுங்கா தண்ணி ஊத்துனீங்களா ஊத்தலையாடா? இப்படி காஞ்சு போய் கிடக்குது. உங்களை நம்பி தானே என் நிலத்தெல்லாம் விட்டேன். ஐயோ இது என்ன புது பொருளியா இருக்கு? நாங்க ஒழுங்கா தான் பாத்துக்கணும் எல்லாத்தையும். விதை தான் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். விதை சரியில்லை, நாங்க என்ன பண்றது? எது விதை சரியில்லையா? என்னடா சொல்றீங்க? என் பக்கத்து வீட்டுக்காரன் நிலத்துக்கிட்ட கொஞ்சம் போங்க வாங்கலேன். இங்க பாருங்கடா, இது என் பக்கத்து வீட்டுக்காரர், அவரோட நிலம் இது. நானும் அவரும் ஒன்னா போய் தாண்டா விதை வாங்கினோம் ஒரே கடையில. அவரது மட்டும் எப்படிடா அப்போ பச்சை பசேன்னு இருக்கு? நீங்க ஒழுங்கா தண்ணி ஊத்தலன்னு சொல்லுங்க. அவரை மாதிரி நானும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருந்தா என் நிலமும் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். உங்களை நம்பி விட்டும் பாரு, என் தப்பு தான். இந்த வருஷத்தோட வருமானமே போச்சேடா எந்த. இதுக்கெல்லாம் என் சோம்பேறித்தனம் தான் காரணமே. இதுக்கப்புறமாச்சு நான் ஒழுங்கா இருக்கணும்.
சரோஜாக்கா பக்கத்தில் பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு நின்றுன்னு இருக்காரே, அவர் பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.